அதிமுக ஆட்சியில ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி குறைந்த கட்டணத்தில் உயர்கல்வி படிக்க வேண்டும் என்று எங்களிடத்தில் கோரிக்கை வச்சு நம்ம கோவையில மட்டும் ஐந்து அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுத்திருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் அரசு கலை கல்லூரிகள் அதிகமா திறந்தது அதிமுக ஆட்சியில. சட்டக்கல்லூரி ஏழு திறந்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாம கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையம் அதோட மூணு திறந்திருக்கிறோம். கால்நடை பூங்கா ஆயிரம் கோடியில சேலம் மாவட்டத்தில் திறந்திருக்கிறாங்க. பொறியியல் கல்லூரி, வேளாண் கல்லூரி, ஐடி பாலிடெக்னிக் கல்லூரி, பிஎட் கல்லூரி, இப்படி ஏராளமான கல்லூரி திறந்ததின் விளைவு உயர்கல்வி படிக்கக்கூடிய எண்ணிக்கை அதிமுக ஆட்சியில உயர்ந்தது. எங்க பார்த்தாலும் டிகிரி படிச்சிருக்காங்க நம்ம பையன், பட்டப்படி படிச்சிருக்கிறாங்க. சாதாரண ஏழை குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி கூட இன்றைக்கு பட்டப்படி படிச்சு இன்றைக்கு உயர்நிலைக்கு வர ஒரு வாய்ப்பை உருவாக்கி தந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.